சொல்லி சாப்பிடுங்க, சும்மா அள்ளி திங்க கூடாது, அல்லாஹ் பேரை சொல்லி சாப்பிடுங்க, பிஸ்மில்லான்னு சொல்லி சாப்பிடணும். பிஸ்மில்லாஹ் அலா பரக்கத்தில்லாங்கிறது எந்த ஒரு Hadhees ஆதாரம் கிடையாது. நடைமுறையில் எல்லாரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு வாசகத்தை சொல்லுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரவே இல்லை. பிஸ்மில்லான்னு சொல்லலாம், அல்ல பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் சொல்லலாம். அல்லாஹ்வின் பெயரை சொல்லுன்னு மட்டும் இருக்கிறது. அல்லாஹ்வின் பெயரை சொல்வது வந்து ரெண்டு விதமா இருக்கு. சுருக்கமா சொல்ற முறை இருக்கிறது, வந்து முழுசா சொல்றதும் இருக்கிறது. இல்லாத சேர்க்கிற முறை ஒண்ணு கிடையாது. ஒண்ணு இருக்கிற பிஸ்மில்லா மட்டும் சொல்லிக்கிறங்க, அல்ல பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் சொல்லிக்கலாம். அலா பரக்கத்தில்லாங்கிற எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், அது எக்ஸ்ட்ராவா சேர்க்கிறதா இருந்தா அதுக்கு ஆதாரம் வேணும். அதை சேர்த்துறாம உங்களுக்கு முடியுமானால் குழந்தைகள் சாப்பிடும்போது பிஸ்மில்லா மட்டும் சொல்லுங்க, அல்லது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்றும் சொல்லிக் கொள்ளலாம். அப்படி சொல்லி சாப்பிடுப்பான்னு சொல்லி சாப்பிடும் போது பிஸ்மில்லா சொல்லு அப்படிங்கிறாங்க. அதே சொல்ல போனா நம்ம தபால் எழுதுறோம்ல, தபால் எழுதும்போது என்ன செய்வாங்க எல்லாரும் 786 பாத்திருக்கீங்களா? கடிதம் எழுதும்போது ஆரம்பத்துல 786 போடுவாங்க. சில ஆளுக்கு Tamil ல 786 போடுவாங்க, சில ஆளுக்கு அப்படி 7 8 அரபில தான் போடணும்னு நினைச்சுக்கிட்டு என்ன செய்வாங்க, அந்த உருது எடுத்து எழுதுவாங்க 786. அது ஏன்பா எழுதுவீங்கன்னு கேட்டா அதுக்கு ஒரு தத்துவம் வேற சொல்லுவாங்க. என்ன தத்துவம்? நம்ம கடிதம் எழுதுறோம், அல்லாஹ்வுடைய பெயரால் தான் எழுதணும். அல்லாஹ்வுடைய பெயரால் நம்ம கடிதத்தில் எழுதிட்டோம்னா அது பல பேர் கையில வந்து கிடைக்கும், அதுக்குள்ள மரியாதை இல்லாம போயிடும். பிஸ்மில்லா எழுதுன ஒரு பேப்பரை கீழே போட்டுருவாங்க, கையில மிதிப்படும், சுத்தம் இல்லாத ஆள் எடுத்துருவாங்க. அதுக்காக நாங்க என்ன பண்றோம், பிஸ்மில்லா எழுதுன மாதிரி இருக்கணும், எழுதாத மாதிரி இருக்கணும் அப்படி நினைத்து கொண்டு 786 போறாம. 786க்கு பிஸ்மில்லாவுக்கு என்னப்பா சம்பந்தம்னு கேட்டா அதுக்கு ஒரு அதாவது நியூமராலஜின்னு ஒரு இருக்கு பாருங்க, ஏண்டா 1 பீண்டா 2 இந்த நம்பர் கொடுப்பாங்க. இந்த மாதிரி என்ன பண்ணிவிட்டாங்க, அரபு மொழியில யூதர்கள் அரபு மொழி தெரிஞ்சவர்கள் இருந்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல. அந்த யூதர்கள் என்ன பண்ணாங்கன்னு கேட்டா அலிஃபுண்டா 1 அவங்க வச்சிருந்த கணக்கு, பேண்டா 2, ஜீமுண்டா 3, தாலுண்டா 4, ஹேண்டா 5, வாவுன்னா 6, ஜேன்னா 7, ஹேன்னா 8, இப்படி வரும். அலிஃபு பே பேண்ட் வரிசையா நம்பர் வராது. வணங்களா? அப்ஜத் ஹப்பஸ் அப்ஜத் அலிஃபு பே ஜீமு தால் அப்படி ஒரு நம்பர். அப்ஜத்னா அலிஃபுக்கு 1, பேக்கு 2, ஜீமுக்கு 3, தாலுக்கு 4 அப்படி வரும். இந்த அப்ஜத் கணக்குன்னு பேர் அதனாலதான். அலிஃபு பே ஜீமு தாலுன்னு வரிசையில வர்றதுனாலதான் அந்த கணக்கு என்ன செய்வாங்க, அப்ஜத் கணக்கும்பாங்க. அந்த மாதிரி என்ன பண்ணாங்கன்னு கேட்டா ஒவ்வொரு எழுத்துக்கு ஒரு நம்பர் போட்டுட்டாங்க. எதுக்கு போட்டாங்க தெரியுமா? இந்த மாய மந்திர வேலைக்கு யூஸ் ஆகும். இன்னைக்கு நீங்க பார்க்கலாம், அஜர்த்மார்கள்ட்ட போய் தலைவலி காய்ச்சல் வயிற்றுவலின்னு போனீங்கன்னா தட்டு தாயத்து எழுதி கொடுப்பாங்க. பாத்தீங்களா, நம்பர் நம்பரா இருக்கும். பாத்தீங்கன்னா என்ன என்னவா இருக்கும், கட்டம் கட்டமா கட்டி 324 ஒரு கட்டத்துல, 230 ஒரு கட்டத்துல, 117 ஒரு கட்டத்துல இருக்கு, நம்பர் நம்பரா இருக்கும். என்னப்பா நம்பர்னு கேட்டா அந்த வாசகத்துக்கு பதிலா நம்பரு. எந்த வாசகத்துக்கு பதிலா? அப்ப பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் பேக்கு 2, சீனுக்கு 40, மீமுக்கு 30 இப்படி கணக்கு இருக்குது. இப்படி வந்து மொத்தத்தையும் கூட்டுனா 756 வரும்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமுக்கு பேக்கு ஒரு நம்பரு, சீனுக்கு ஒரு நம்பரு, மீமுக்கு ஒரு நம்பரை போட்டு மொத்தத்தையும் டோட்டல் பண்ணி விட்டு என்ன வரும்? அது 786 வரும். அது ஏன் 200 வருதுன்னு கேட்டா, அரபு மொழியில இவங்க 1 2 3 10 11 வரும் நீங்க நம்பர்ல. அரபுக்கார அப்ஜது கணக்குல என்ன வரும்னா 10க்கு அடுத்து 11 வராது, 10க்கு அடுத்து 20, அடுத்த எழுத்துக்கு 30, அடுத்த எழுத்துக்கு 40, அடுத்த எழுத்துக்கு 50, 10 10 வரைக்கிட்டு போவோம். அது 100 வந்துருமா? 110 வராது, 100 வராது, 200 போறாது. அந்த மாதிரி அவங்க நம்பர் வச்சுக்கிற காரணத்தினால அப்ப என்ன ஆச்சுன்னா 786 வந்துடும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் டோட்டல் பண்ணா 786 வந்துடும். அந்த 786 வரணுங்கிறதுக்காக வேண்டி என்ன பண்றாங்க, பிஸ்மில்லான்னு எழுதுறதை விட நம்ம 786 எழுதிக்கிறோம் அப்படின்னு ஓ பிஸ்மில்லா எழுதுற நன்மை கிடைக்கும் நினைக்கிறாங்க. 786 போட்டுக்கிட்டோம்னா நம்ம பிஸ்மில்லா எழுதினால் என்ன நன்மை கிடைக்குமோ அது கிடைக்கும். இது சரியா? முதல்ல ரெண்டு காரணத்தினால இது தப்பு. ஃபர்ஸ்ட் காரணம் என்னன்னு கேட்டா, சுலைமான் நபி அவர்கள் அவங்க காலத்துல இணை வைக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு, நல்லா கவனிக்கணும், யாருக்கு? சுலைமான் நபி காலத்துல இணை வைக்கக்கூடிய பெண் ஒருத்தி பக்கத்துல ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அப்படி Quran ல இருக்கு. இணை வைக்கிற பல தெய்வ நம்பிக்கை உள்ள ஒரு பெண், ஏகத்துவத்தை ஏற்றுக்கொள்ளாத ஒரு பெண் ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறா ஒரு பொம்பளை. அந்த பொம்பளைக்கு சுலைமான் நபி கடிதம் எழுதுறாங்க. என்னன்னு? அல்லாஹ் ஒருவனை மட்டும் வணங்கு, பல பேருக்கு வணங்கக்கூடாது, என்னுடைய ஆளுகையில கட்டுப்படுத்துறது, குட்டி குட்டி ராஜாவெல்லாம் இருக்கக்கூடாது, நான் ஒரு பெரிய சக்கரவர்த்தி அப்படிங்கிற மாதிரி அவர் அழைப்பு கொடுக்கிறார். அந்த அழைப்புல அவர் என்ன எழுதினார் தெரியுமா? இன்னஹு மின் சுலைமான வ இன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இது சுலைமானிடமிருந்து எழுதப்படுகிற கடிதம் என்று அவர் எழுதினார். அதனுடைய துவக்கம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று இருந்தது அப்படின்னு Quran அல்லாஹ் 27வது அத்தியாயத்தில் 30வது வசனத்தில் சொல்கிறான். சூரத்து நம்லு என்ற எறும்பு என்ற அத்தியாயம் 27வது அத்தியாயத்துல 30வது வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, சுலைமான் நபி அவர்கள் Islam த்தை ஏற்றுக்கொள்ளாத ஒரு பெண்மணிக்கு கடிதம் எழுதும் பொழுது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் எழுதினார்கள். யார் கையில படப்போகுது அந்த கடிதம்? Islam த்தை ஏற்றுக்கொள்ளாத ஆள் கையில படப்போகுது, அதுக்கு மரியாதை கொடுப்பாங்களா? அப்படி இருந்தும் கூட பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் எழுதினார்கள் அல்லாஹ் Quran ல சொல்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எத்தனையோ மன்னர்களுக்கு, ஹெர்குலிஸ் மன்னருக்கு, கிஸ்ராவுக்கு, கைசருக்கு, நிறைய பேருக்கு என்ன இருக்கிறாங்க, கடிதம் எழுதினாங்க. அதுலயும் பிஸ்மில்லா போட்டாங்களே தவிர 786 போட்டு நம்ம ஷார்ட் ஹேண்ட் பிஸ்மில்லா கண்டுபிடிக்கல அவங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழுமையான பிஸ்மில்லா தான் பண்ணாங்களே தவிர இந்த ஷார்ட் ஹேண்ட் இருக்கு பிஸ்மில்லாவுக்குலாம் கிடையாது. இது ஃபர்ஸ்ட் விளங்கிக்கிறன்னு எழுதலாம், கடிதத்தில் எழுதலாம், கல்யாண பத்திரிகை எழுதலாம், அது வந்து குற்றம் கிடையாது. கையில போடும் காலில் போடுங்கிற பேச்சுக்கு இடம் கிடையாது. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு இல்லாத பேணுதல் நமக்கு தேவையில்லை. அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு மிஞ்சின பேணுதல்காரங்க நம்ம எல்லாம். அல்லாஹ்வுடைய ரசூலே எல்லாத்துக்கும் எழுதி அனுப்பியிருக்கிறாங்க, பிஸ்மில்லா போட்டு போட்டு தள்ளி இருக்கிறாங்க போது யாருக்கு? Islam த்தை ஏற்றுக்கொள்ளாத மக்களுக்கு சொல்லி இருக்கும் போது நீங்க எழுதி போட்டு தயங்கணும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் போடுங்க, அரபி தெரியலையா பிஸ்மில்லா மட்டும் போடுங்க.
அதுவும் தெரியலையா? அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாக அல்லாவின் திருப்பெயரை வாயினால பிஸ்மில்லா சொல்லிக்கிட்டு அந்த மற்ற மக்கள் புரிந்து கொள்வதற்காக வேண்டி அப்படி கூட சொல்லலாம். அந்த மாதிரியாக செய்யணுமே தவிர 700 நம்பரை போடுற நம்பருக்கு தனி வேலை, எழுத்துக்கு தனி வேலை. ஒரு ஆளுக்கு பேர் இப்ராஹிம்னு பேர் இருக்கு, அது கூட கணக்கு போட்டு கூட்டினா ஒரு நம்பர் வருமா தெரியும். அலிஃபுக்கு இவ்வளவு, பேக்கு இவ்வளவு, ரேக்கு இவ்வளவு, ஹேக்கு இவ்வளவுன்னு கூட்டி பார்த்து ஒரு 300 வரலாம். என்னங்க 325 சமமா இருக்கலாம் கேட்க முடியுமா? இப்ராஹிம்ங்கிற ஒரு ஆளுக்கு பேரை சொல்றதுக்கு பதிலா அவருக்கு ஒரு நம்பரை போட்டு நம்பர் போட முடியுங்களா? இதே மாதிரி இதை ஒத்துக்குருவோமா? ஒரு அஸ்ஸலாமு அலைக்கும் ஒரு ஆளை சந்திச்சா சொல்ல சொன்னாங்க ரசூலுல்லாஹ். எதுக்கு போட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லணும்? அதுக்கு ஒரு நம்பரை போட்டுட்டு 524 ஒத்துக்குருவோமா இதை? அதனால இது தப்பான வழிமுறை. இது எண்களுடைய வேலை டோட்டல் பண்றதுக்கு உள்ளது, எழுத்துக்களுடைய வேலை தான் கருத்துக்களை சொல்லும். வார்த்தைகள் வந்து கருத்து சொல்றதுக்கு ஒரு அல்ஹம்துலில்லாஹ் அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது, லில்லாஹின்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. ஏழுனா ஏழு தான், ஏழு கழுதை ஏழுன்னு சொல்லலாம், ஏழு பன்றி ஏழுன்னு சொல்லலாம், ஏழு நல்ல ஏழுங்கிற நம்பர், அது எந்த ஒரு கருத்தும் வராது. நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் சொல்லக்கூடிய விஷயம் அது. அதனால நம்பர் சொல்ல முடியாது. இன்னும் சொல்ல போனா அரபு மொழியில ஹரே கிருஷ்ணான்னு ஹே ரே ஏ போட்டு கிருஷ்ணாவுக்கு காபுரே சீனு நூனு அலிஃபுன்னு போட்டு எழுதி கூட்டினா 756 வரும். ஹரே கிருஷ்ணாவுக்கு என்ன நம்பர்னு கேட்டா எவ்வளவு? 786 வரும். என்ன சொல்றீங்க? இப்ப 756 பிஸ்மில்லாவுக்கு மட்டும்தான் வருமா? எத்தனையோ விஷயத்துக்கு வரும். எத்தனையோ வார்த்தைகளை உண்டாக்கி டோட்டல் பண்ணீங்கன்னா அது 756 வரும். ஆயிரக்கணக்கான வார்த்தைகளுக்கு அது வரும். அதனால அப்படி செய்யக்கூடாது. கடிதம் எழுதும் போது கூட பிஸ்மில்லா யூஸ் பண்ணிக்கிறணும். அப்ப முஸ்லிம்கள் வந்து சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய விளக்கத்துக்கு போறதுக்கு முன்னாடி தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், எல்லா காரியங்களும் நம்முடைய நல்லது கெட்டது எல்லா காரியங்களும் என்ன செய்யணும்? பிஸ்மில்லா அல்லாஹ்வுடைய பேரால் அல்லாஹ்வுடைய பேரால்ங்கிறத சொல்லிக் கொண்டே இருக்கணும். எல்லாத்திலையும் சொல்லணும் என்பதற்கு ஆதாரம் என்னன்னு கேட்டா, புகாரியில 3280வது Hadhees எடுத்துக்கிட்டீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கதவை சாத்து அல்லாஹ்வுடைய பெயரால், விளக்கை அணைத்து விடு அல்லாஹ்வுடைய பெயரால், அதே மாதிரி உன்னுடைய பாத்திரங்களை எல்லாம் மூடி அல்லாஹ்வுடைய பெயரால். அதே எப்படி சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? சில வருஷம் சொல்லிட்டு இருக்கும்போது கதவை மூடுறியா பிஸ்மில்லாஹி என்று சொல்லிக்கொள். அதே மாதிரி வாத்வி மிஸ்பாஹக, உன்னுடைய விளக்கை அணைத்து விடு, பிஸ்மில்லா அல்லாஹ்வுடைய பேரை சொல்லிக்க. அவுக்கு சிகாக்க, உன்னுடைய தோல் பையில தண்ணியை காட்டி தொங்க விட்டுருப்பாங்க, தோல் பொருத்தி, அதனுடைய வாயை கட்டு, பிஸ்மில்லா அல்லாஹ்வுடைய பேரை சொல்லு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, விளக்கு அணைக்கிறோமா பிஸ்மில்லான்னு நினைச்சிரு, கதவை சாத்துறமா பிஸ்மில்லான்னு சாத்து, மூடுறமா பிஸ்மில்லான்னு வையி. அப்ப எல்லாம் அல்லாஹ்வுடைய பேரால் அல்லாஹ். இதெல்லாம் வாழ்க்கையில கடைபிடிக்கும் பொழுது ஆன்மீக பலம் நமக்கு அதிகரிக்கும், இறை நினைவு கூடும். அதான் Tamil Quran தாங்க. அதுல தாய், Quran உடைய தாய் என்று சொன்னா அதில் காட்டக்கூடிய ஒவ்வொரு அம்சமும் நம்முடைய ஸ்டேஜை கூட்டிக்கிட்டே போகும், ஆன்மீக பலத்தை அதிகரிச்சுக்கிட்டே போகும். இது வந்து புகாரில 3280வது Hadhees நீங்கள் பார்க்கலாம். அதுக்கடுத்து இந்த பிஸ்மில்லாவுல ரஹ்மான்ங்கிற ஒரு வார்த்தை, ரஹீம்ங்கிற ஒரு வார்த்தை இடம் பெற்றிருக்கிறது, அல்லாங்கிற வார்த்தை இடம் பெற்றிருக்கிறது. அல்லாண்டா என்ன, ரஹ்மான்டா என்ன, ரஹீம்டா என்ன என்பதை விளக்குவதற்கு ரொம்ப விரிவான விஷயங்கள் அதில் அடங்கி இருக்கிறது. அதே வார்த்தை பின்னாடி ஒரு காலம் இடம் பெற போகுது. எங்க?
அல்ஹம்துலில்லாஹில அல்லாஹ் இருக்குது, ரப்பில் ஆலமீன்ல அப்புறம் அர் ரஹ்மான்ல ஒரு ரஹ்மான் இருக்குது, அர் ரஹீம்ல ஒரு ரஹீம் இருக்குது. பிஸ்மில்லாஹ்ல உள்ள அல்லாஹ்வும் பிஸ்மில்லாஹ்ல உள்ள ரஹ்மானும் பிஸ்மில்லாஹ்ல உள்ள ரஹீமும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம்னு சொல்லும் பொழுது அதுலயும் வர்ற காரணத்தினால அல்ஹம்துலில்லாஹை விளக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ்ங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம், அதனுடைய கருத்து என்ன, ரஹ்மான்டா என்ன, ரஹீம்டா என்ன, அதனுடைய தத்துவம் என்ன என்பதை அங்க விளக்கிறோம். பிஸ்மில்லா சொல்ற சட்டத்தை மட்டும் இப்ப விளங்கிடுவோம். பிஸ்மில்லாவுல உள்ள அல்லாஹ் ரஹ்மான் ரஹீம் நம்ம இதுல விளக்கல. ஏன் விளக்குறோம்னா ரிப்பீட் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொல்லும் பொழுது அதுல ஒரு ரஹ்மான் வருகிறது, அதுல ஒரு ரஹீம் வருகிறது, அதுல ஒரு அல்லாஹ்ங்கிற சொல் வருகிறது. அது அல்ஹம்துலில்லாஹி விளக்கும் பொழுது என்ன செய்வோம், அதுல அதை விளக்கிக் கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் அந்த பிஸ்மில்லாஹ் அப்புறம் நாளைக்கு சூறாவுல நுழைய போகணும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்ஹம்துலில்லாஹி என்ன, லில்லாஹி என்ன, என்ன, அதுல என்ன மெசேஜ் சொல்றோம்னா என்ன நன்மை, அதுல நம்முடைய ஆன்மீக நிலை எப்படி உயரும் என்பதையெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் என்ன செய்வோம்.